வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. குருவின் மலரடி போற்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள் பார்வையில் வேதாத்திரிய தத்துவங்கள் பாகம் மூணில் இறைவனை எளிதாக காணலாம் என்ற தலைப்பில் எனக்கு பேச வாய்ப்பளித்த nanmani ஐயாவிற்கும் மற்றும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ஆசான் சுகமமாக இருந்து இந்த எனது உரையை சிறப்பாக நடத்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன். சரி, இப்ப டாபிக் என்னன்னா இறைவனை எளிதாக காணலாம் என்பதுதான். இப்போது இறைவன் என்றால் என்ன என்று பார்த்தோமானால், அவர் எங்கு இருக்கிறார், இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று ஆயிரம் கேள்விகள் வரும். ஆனா நாம் ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொரு விதமாக பதில் சொல்வோம் இல்லையா? கடவுள் அப்படின்னு சொல்லுவோம், தெய்வம், இறைவன், அன்பும் கருணையும், அதாவது அன்பே சிவம், அகம் பிரம்மாஸ்மி என்று பல பேர் சொல்லுவோம். ஆனா எல்லாம் ஒண்ணுதான். கடவுள் அதாவது உள்கடை, அதாவது நமது மனசை தெளிவா வச்சுண்டு எண்ணங்களை வந்து நல்ல விதமாக வச்சுட்டாலே நமக்குள்ள இருக்கும் பரமாத்மாவை வந்து நாம உணர முடியும். சரி, மனதை தெளிவாக வைத்துக் கொள்வது எப்படி என்று பார்ப்போம். எண்ணம், சொல், செயல் மூன்று வந்து களங்கம் இல்லாம இருக்கணும். அதுக்கு வந்து நமது maharishi ஐயா கூறுவது போல, நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் ஆன உதவிகள் செய்வேன் என்ற இரண்டொழுக்க பண்பாட்டை வந்து நாம கடைபிடிக்கணும் கண்டிப்பா. சரிதான். ஆனா இப்ப உள்ள காலகட்டத்துல வந்து நாம வந்து உதவி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாவது எப்படின்னா, நம்ம சில செயல்களை உதவியா செய்யறோம், சில ஆறுதல் வார்த்தைகளை வந்து நம்ம வந்து சில பேருக்கு சொல்றோம். ஆனா அந்த சமுதாயத்துல வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, அதை வேற கண்ணோட்டத்துல பார்த்துட்டு நம்மையே வந்து குற்றவாளி மாதிரி பார்க்கறாங்க, நம்மள வந்து பகையாளி ஆக்கிக்கிறாங்க. சரி, அப்படி இருந்தாலும் நாம வந்து நம்மளோட குணத்துல இருந்து மாறாம நல்ல சிந்தனையோட தொடர்ந்து செயல்பட வேண்டும். அப்படி நம்ம செயல்பட்டாலே வந்து நமது மனம் வந்து சஞ்சலம் இல்லாம இருக்கும். பிறகு உடல்ல வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை. உடல்ல பிரச்சனைகள் வராம இருந்தாலே மனசு நிம்மதியா இருக்கும் தானே. சரி, அதுக்கு பிறகு வந்து அன்பு, அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம் எல்லாத்தையும் நாம வந்து உணர்ந்துடுவோம். அதுதான் வந்து உண்மையான இறைவன் நிலை. இறைவனை எளிதாக காணும் வழியும் கூட இவைதான். சுவாமி விவேகானந்தர் வந்து கூறுவார், நமக்கு வந்து வேண்டியது வந்து மூணு. என்னன்னா, உணர ஒரு இதயம், சிந்திக்க ஒரு மூளை, உழைக்க இரு கைகள். இவ மூணும் நாம வந்து வேலை செய்யறதுக்கு வந்து கருவிகளாக உபயோகிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப உதாரணத்துக்கு இதயத்துக்கும் மூளைக்கும் கருத்து வேறுபாடு வரும், கண்டிப்பாக வரும். அப்படி வரும்போது வந்து இதயம், அதாவது மனசு என்ன சொல்கிறதோ அதை மட்டும்தான் நம்ம பின்பற்றணும் என்று கூறியிருப்பார். அது எப்படின்னா, இதயத்தை அதாவது மனசை வந்து தெளிவாக்க வச்சுக்கணும். தெளிவாகி விட்டாலே மூளை வந்து சரியாகிவிடும். அதுதான் வந்து நமது maharishi ஐயா வந்து அறிவாகிய தெய்வத்தை எளிதாக உணர முடியும், பின் காண முடியும் என்று கூறுகிறார். சரி, இறைவனை எளிதாக காண வேண்டும் என்றால் நாம வந்து இந்த மனித பிறவியாகிய பெரிய கடல், அதாவது நம்மோட கர்ம வினைகளை கழிக்க வேண்டும். அதைத்தான் வந்து நமது மனவளக்கலை கூறும் ஐந்தொழுக்க பண்பாட்டை கடைபிடிக்கும் போறோம். இதைத்தான் வந்து திருவள்ளுவர் வந்து பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார் அப்படிங்கிறாரு. அதாவது இறைவன் திருவடிகளை இடைவிடாமல் நினைப்பவர் வந்து பிறவியாகிய பெருங்கடலை கடப்பர் என்று கூறியிருப்பார். இப்போ நமது nanmany ஐயா வந்து ஒரு உரையில மிக அழகாக இறைவனுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருப்பார். அது என்னன்னு பார்ப்போம். அதாவது ஆணவம் பிளஸ் கன்மம் பிளஸ் மாயை மனிதன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆணவம் மைனஸ் கன்மம் மைனஸ் மாயை இறைவன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது இறைவனை இவைகளை, அதாவது ஆணவம், கண்மை, மாயை இவைகளை கழித்து விட்டாலே அவன்தான் இறைவன் என்று கூறியிருப்பார். மேலும் கவிஞர் கண்ணதாசன் கூட ஒரு பாடலில் சொல்லியிருப்பார். அது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அது என்ன பாடல்னா, பூஜ்யத்துக்குள்ளே இருந்து கொண்டு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்று கூறியிருப்பார். இப்பொழுது நமது maharishi ஐயா வந்து தற்சோதனை பயிற்சிகள் வந்து நமக்கு கொடுத்திருக்கிறார் இல்லையா? அவைகள் என்னன்னா, எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யார் என்று கொடுத்திருப்பார். இதில் நமது nanmani ஐயா வந்து ஆசை சீரமைத்தலை வந்து சொல்லியிருப்பார். நாம் வந்து ஆசை சீரமைப்பு என்ற பயிற்சியில வந்து நாம ஓரளவு வெற்றி பெற்றுட்டோம்னு வச்சுக்கோங்க, மனபாரம் என்பது வந்து வெகுவாக குறைந்துவிடும் அப்படின்னு சொல்றாரு. மனபாரம் எப்படி வருகிறது என்று பார்த்தோமானால், நாம ஆசைகளை வந்து அதிகப்படுத்திட்டே போறோம். நாம அவைகளை கட்டுப்படுத்தினாலே போதும். அதாவது தேவையில்லாத எதிர்பார்ப்பு, பின் ஏமாற்றம், அதை தொடர்ந்து கோபம், வெறுப்பு எல்லாமே வந்து வராம செஞ்சிடலாம். சரி, இப்பொழுது ஆசை சீரமைப்பு பயிற்சினை வந்து நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம மனசுல உள்ள ஆசைகள் எல்லாத்தையும் ஒரு காகிதத்துல வரிசையாக எழுதணும். உதாரணத்துக்கு ஒரு புரிதலுக்கு நூறு ஆசைகளை எழுதிவிட்டோம் என்று வைத்துக் கொள்வோம். எழுத எழுத ஆசைகள் வந்து கொண்டே இருக்கும். அவை எல்லாத்தையும் ஒவ்வொன்றாக எடுத்துக்கொண்டு ஒரு நாலு கேள்விகளை கேட்க வேண்டும் என்று நமது maharishi ஐயா சொல்றாரு. அவைகள் என்னன்னா, முதல் கேள்வி வந்து, இது தேவைதானா, இது இல்லாம என்னால வாழ முடியாதா அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது கேள்வி வந்து, இந்த ஆசைகளை வந்து நிறைவேற்ற வந்து நம்மிடம் வந்து பொருளாதார வசதி இருக்கிறதா அப்படிங்கிறாரு. மூணாவது கேள்வி என்னன்னா, இந்த ஆசைகளை வந்து நிறைவேற்றினால் நமது வாழ்க்கையில் வந்து எனக்கு நன்மையா தீமையா அப்படிங்கிறாரு. நாலாவது கேள்வி வந்து, இந்த ஆசைகளை நிறைவேற்றி கொண்டால் இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமா ஏற்றுக்கொள்ளாதா அப்படிங்கிறாரு. பெரும்பாலும் வந்து இந்த ஆசைகளை நிறைவேற்ற கேட்கும் கேள்விகளுக்கு வந்து நான்காவது கேள்விக்கு வந்து அவசியமே வராது. ஏன்னா அது வந்து அரச சட்டத்திட்டங்களுக்குள் வரும். என்ஜிஓ என்ற அமைப்பை ஏற்படுத்தி அரசாங்கத்துல ஒப்புதல் வாங்கி அதை மட்டுமே நிறைவேற்ற முடியும். அதற்கான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சட்டம் வரும். ஆகையால் அதை விட்டு விடுவோம். சரி, இப்ப முதல் கேள்விக்கு வருவோம். முதல் கேள்வி என்ன? இது தேவைதானா என்று கேட்கும்போது அத்தியாவசிய தேவைகளான உணவு, உடை, அப்புறம் தட்பவெட்ப நிலைக்கேற்ப ஒரு இடம், வீடு, அவை மட்டும்தான் வரும். இவைகளையும் வந்து நம்மோட வருமானத்துக்கு ஏற்ப ஏற்பாடு செய்து நாம வாழ்ந்துட்டோம்னாலே மன நிம்மதி கிடைச்சிடும். தேவையில்லாத மனபாரம் வராது.
சரிதானே? அப்புறம் அதை விட்டு விட்டு நமது பொருளாதார நிலைமைக்கு மீறி உடைகளை நிறைய கடன் வாங்கி வீடு முழுவதும் குவித்து அதை என்னைக்கோ தான் நம்ம உபயோகிக்க போறோம். பின் அதை உபயோகிக்க முடியாமல் அதை பார்த்து பார்த்து நம்மளோட மனசு வந்து நிம்மதி குறைகிறது. பின் அந்த கடனை அடைக்க முடியாமல் நிறைய உழைக்கிறோம். உடல் ஆரோக்கியம் வந்து கெட்டு போகுது, மன நிம்மதியை இழந்துடுறோம். ஆன் அதனால இந்த ஆசைகளை வந்து, அதாவது தேவைகளை சீரமைத்து நிறைவேற்றி கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இரண்டாவது கேள்விக்கும் நாம நன்றாக சிந்தித்து செயல்பட்டோமானால் அதையும் சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்ளலாம். சரி, இப்போ இதற்கு இந்த புத்தகத்துல வந்து nanmani ஐயா வந்து ஒரு அழகான உதாரணம் கூறியிருப்பார். அது என்னன்னு பார்த்தோமானா, இப்போ ஒருவருக்கு வந்து அலுவலகம் செல்ல ஒரு இருசக்கர வாகனம் தேவைப்படுகிறது. அதாவது அவரது அலுவலகம் வந்து அவரது வீட்டிலிருந்து சற்று தொலைவு, சரியான நேரத்துக்கு செல்ல வேண்டிய கட்டாயம். அதனால அது கண்டிப்பாக தேவைதான். ஆனா அதோட விலை வந்து ஒரு ஐம்பதாயிரம்னு வச்சுப்போம். ஆனால் அது அவர்கிட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் மட்டும்தான் இருக்கு. அப்படின்னா என்ன பண்ணணும்னா, அந்த தொகைக்கு ஒரு பழைய வாகனம் ஏதாவது கிடைத்தால் கண்டிப்பாக வாங்கி அதை உபயோகித்துக் கொள்ளலாம். அவரது தேவை வந்து நிறைவேறிவிடும், நிம்மதியும் கிடைத்துவிடும், அலுவலகத்துக்கும் சரியான நேரத்துக்கு செல்ல முடியும் என்பதுதான் அவரது தேவை. அது சரியாகிவிடும். ஆனா அதை விட்டு விட்டு அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, மேற்கொண்டு தொகைக்கு ஒரு புது வாகனம் தான் வாங்குவேன் என்று சொல்லி கடன் வாங்கி அதற்கு இஎம்ஐ கட்ட வேண்டுமே என்ற சிந்தனையுடன் மற்ற செலவுகளை சுருக்கி கொண்டு எப்ப பார்த்தாலும் மனசு நிம்மதி இல்லாம அந்த வாகனத்தை உபயோகிக்கும் போது அவரோட அந்த தேவையை பற்றியே சந்தோஷப்படாம வேற அப்படி மனசு எப்போதுமே சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கும். இது வந்து தேவையில்லை, இதை வந்து தவிர்த்து விடலாம் என்று nanmani ஐயா கூறியிருப்பார். இதுதான் அப்படிப்பட்ட ஆசையை வந்து நாம சீரமைத்தே ஆக வேண்டும் என்று கூறியிருப்பார். சரி, இப்போ அந்த நிறைவேறாத ஆசையை நமது வசதிக்கேற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப பொருளாதாரம், உடல் திறன் மற்றும் அறிவு திறனுக்கேற்ற மாற்றி அமைத்து நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்று கூறியிருப்பார். சரி, இப்படியாக நான்காவது கேள்வியில வந்து மொத்தம் நூறில் ஐம்பது கேள்விகள் விலகிவிடும். ஏன்னா சமுதாயத்துக்கு சட்டத்திட்டங்களுக்கு வந்து பண்ணணும், அதனால அதை விட்டு விடலாம். இப்போ மீதமுள்ள ஐம்பது கேள்விகள் வந்து மொத ரெண்டு கேள்விகளுக்கு வந்து முப்பது கேள்விகளை வந்து நம்ம சீரமைச்சு விடுவோம், சரியாகிவிடும். சரி, மீதி உள்ளது வந்து இருபது ஆசைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுப்போம். இப்போது மூணாவது கேள்வி என்னன்னா, இந்த ஆசையை நிறைவேற்றினால் வாழ்க்கையில் எனக்கு நன்மையா தீமையா என்று பார்க்கணும்.
இப்போ அதுல தீமை வருது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சாலே அதை சீரமைக்கவே தேவையில்லை. உடனே அதை மனசுல இருந்து தூக்கி போட்டு விடலாம். பொருளாதார வசதி இருந்தாலும் அது தேவையில்லை என்பதே அதற்கு சரியான தீர்வாக இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு நம்ம வீட்டுல வந்து நாலு சக்கர வாகனம் வைக்க வசதி இருக்கிறது வாசல்ல அப்படின்னு வச்சுப்போம். ஆனா அது வந்து நம்மளுக்கு உபயோகம் இல்லை, எப்பவாவது தான் உபயோகப்படும். அதற்காக நம்மளுக்கு பொருளாதார வசதி இருந்தாலும் அதை வாங்கி வைத்துக்கொண்டு அதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் அது இது அந்த மாதிரி அதுக்கு ஒரு டிரைவர் போடணும், அது இருக்குங்கிறதுக்காக எப்பவாவது நம்ம கோயிலுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து நம்ம வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வந்து அந்த மாதிரி ஆசைகள் வந்து நம்மளுக்கு வந்தாலும் அதை வந்து மனதிலிருந்து தூக்கி போட்டு விடலாம் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு புரிதலா இருக்கு. இப்போ மொத்தமாக நம்ம நூறு ஆசை எழுதினோம்ல, அது வந்து எழுபது ஆசைகள் வந்து நிறைவேற்றுறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு நீக்கி விடலாம். மீதி முப்பது தான் நிறைவேற்றலாம் என்று முடிவு வரும். அவைதான் வந்து மனதில் இருக்கும்படி நமக்கு அமையும். சரி, பிறகு அப்புறம் அந்த தேவைகளை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேற்றி கொள்ளலாம். இப்போ இந்த நிலையில் இறைநிலையை உணர்வதற்கும் நமக்கும் இடையே இருக்கும் தடைகள் குறைந்துவிடும். அது வந்து மிக குறைவாகவே இருக்கும். இதைத்தான் வந்து நமது maharishi ஐயா வந்து இரண்டொழுக்க பண்பாடு, ஐந்தில் அளவு முறை போன்ற பயிற்சிகள் மூலம் ஆசையை சீரமைச்சு மனதை ஒரு நிலைப்படுத்தி வாழ்ந்து பிறருக்கும் வந்து வாழ்க வளமுடன் என்று கூறுவோம் என்று கூறியிருக்கிறார். எண்ணம், சொல், செயல் மூன்றும் மிக முக்கியம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு புரிதலா இருக்கு. சரி, பதஞ்ச மேலும் பதஞ்சலி யோக சூத்திரம் இருக்குல்ல, அதுல வந்து அதுல முழுசும் வந்து மனதை வந்து நெறிப்படுத்துவதற்குரிய உபாயங்கள் தான் வந்து அதுல இருக்கு. அது என்ன சொல்றதுன்னா, அது வந்து மனம் வந்து ஒரு கருவி மட்டுமே, நம்மை வந்து அது வந்து ஒருபோதும் ஆளக்கூடாது, அனு அதை வந்து ஆள அனுமதிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். எந்த எண்ணம் வந்து நம்மோட மனசுல வந்து மேலோங்கி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நாம் தான் முடிவு செய்யணும். அதாவது மனதை வந்து நெறிப்படுத்தணும். அதை வந்து காம, குரோத, லோப, மோக, மதம், மாத்சரியம் அப்படின்னு ஆறு வகையா பிரிஞ்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா பேராசை, பெருங்கோபம், பொருள் பற்று, மதிமயக்கம், செருக்கு, பொறாமை. இந்த ஆறு அழுக்குகளை வந்து நம்மோட மனசுல இருந்து வெளியேற்றணும்.
இப்போ பிறரை வந்து மனம் திறந்து நம்ம பாராட்டணும். இப்போ மற்ற பேர்த்த உள்ள சிறப்புகள் வந்து எல்லாம் வந்து இறைவனோட மனநிலை என்று உணர்ந்து அவங்கள வந்து பாராட்டணும். அப்படி பாராட்டணும்னா அந்த இடத்துல வந்து நாம வந்து இறைவனை உணர முடியும் என்பது வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட் நம்மளுக்கு. மேலும் பகவத்கீதையில வந்து கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்வாருன்னா, இப்ப வந்து உனக்கு ஒரு துன்பமோ மனக்கவலையோ வருதுன்னு வச்சுக்கோங்க. வரும்போது யாரும் வரவில்லையே, யாரும் கேட்கவில்லையே, நான் இப்படி கஷ்டப்படுகிறேனே என்று புலம்புகிறாயே, உன்னுள் நான் இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயே என்று கூறியிருப்பார். இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. மேலும் அஞ்சறிவு ஐந்தறிவு ஜீவராசிகள் நிலையை கடந்து ஆறாம் அறி அறிவாகிய புத்தி என்ற மனத்துடன் நாம மனித பிறவியாக வந்துவிட்டோம். அது எதுக்கு? நமது கர்மாக்களை கழித்து இறைவனாகிய பரமாத்மாவை அடைவதே வந்து நம்மளோட மனுஷர்களோட கடமை. அதை இந்த சமுதாயத்துல வந்து நாம வந்து சிறப்பா செய்யணும். இறைவனை எளிதாக அடைய முயல வேண்டும் அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் பழைய திரைப்பட பாடல் ஒன்றில் ஒரு கவிஞர் வந்து என்ன சொல்லியிருப்பார்னா, யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே என்று சொல்லியிருப்பாரு. அதுல நாயும் நரியும் புலியும் பாம்பும் வாழும் பூமியில் மானம் பண்பு ஞானம் கொண்ட மனிதரை காணவில்லை என்று கூறியிருப்பார். சரிதானே? மானம் பண்பு ஞானம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஓங்கு ஓங்கி இருக்கணும். அதுதான் வந்து நம்மளோட மனித பிறவிகளோட உண்மையான குணம். சரி, இதத்தான் வந்து நம்மளோட maharishi வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, maharishi யோட அந்த பாதையில வந்து நமது nanmany ஐயா வந்து இந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, அருகுண சீரமைப்புல வந்து ஆசை சீரமைப்பை வந்து அழகாக நம்மளுக்கு மேற்கோள் காட்டி விளக்கி இருக்கிறார். ஆகவே நாம எல்லாரும் என்ன பண்ணோம், தியானமே யோகம், யோகமே ஞானம் என்ற தாரக மந்திரத்தை வந்து கெட்டியாக பிடிச்சுக்கணும். இறைநிலையை உணர்ந்து இறைவனை எளிதாக காணலாம் என்று திடமாக நம்பி உயர்வு பெறுவோம். மேலும் கவிஞர் கண்ணதாசன் இன்னொரு பாடல்ல வந்து, கருணை பொங்கும் உள்ளம் அது கடவுள் வாழும் இல்லம், கருணை மறந்தே வாழ்கின்றான் கடவுளை தேடி அலைகின்றார் என்று கூறியிருப்பார். ஆகனா கட பிளஸ் உள், அதாவது கடவுள், நமது அகத்துக்குள்ளே இறைவன் இருக்கிறான் என்பதுதான் வந்து நித நிதர்சனமான உண்மை. சரி, இத்துடன் வந்து என்னோட உரையை நிறைவு செய்கிறேன். ஏதாவது குற்றம் குறை இருந்தால் மன்னித்தருளும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.